மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி எதுன்னா டிவிஎஸில் ஸ்கூட்டி பெப் ப்ளஸ். இது எதுக்காக பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி எக்ஸல் வச்சுருப்பாங்க. எக்ஸல் வச்சுருக்கவங்க அடுத்ததாக ஒரு வண்டியை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்கூட்டி ஓட்ட வர்றாங்கன்னா ஏற்ற வண்டி இந்த வண்டி தான். இதில் இந்த வண்டியோட வெயிட்டு 95 கிலோ. கொஞ்சம் ஈஸியாக தள்ளுறதுக்கு நல்லபடியாக இருக்கும். வண்டியை தள்ளலாம், ஈஸியாக இருக்கும். இந்த சென்டரில் பேஸ் பார்த்திங்கன்னா இதில் ஒரு சிலிண்டரை முழுசாக வைக்கலாம். பாக்கி எந்த வண்டிலையும் அதிகம் வைக்க முடியாது. இந்த இடத்துல உங்களுக்கு நிறையா பேஸ் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இதை வச்சுக்கலாம். இதில் சார்ஜ் போடுற அளவுக்கு உள்ள பின் கொடுத்துருக்காங்க. இது பழைய வண்டி தான். லேட்டஸ்ட் வண்டிலையும் இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அடுத்த வண்டி எடுக்கணும் அப்படின்னா லேடிஸாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தால் இந்த வண்டியை தள்ளுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். வண்டி நல்லா லுக்காக இருக்கும். மற்ற வண்டி எல்லாமே நிறைய ஸ்கூட்டர் இருக்குது. அந்த ஸ்கூட்டர்லாம் பார்த்திங்கன்னா வெயிட்டு அதிகமாக இருக்கும். இந்த ஸ்கூட்டர் வெயிட்டு கம்மியாக இருக்கும். இது 5 pH power உள்ளது. வண்டி நல்லா லோடும் இழுக்கும். நான் வந்து 50 கிலோ மூட்டையே 2 மூட்டை ஃப்ரண்டில் வச்சு இதில் கொண்டு வந்திருக்கேன். இது வரலையும் நல்லா தான் இருக்குது. சேஸும் நல்லாயிருக்கும். நீங்கள் அடுத்ததாக எக்ஸல், சூப்பர் எக்ஸலுக்கு அடுத்தது ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா இந்த வண்டியை வாங்கலாம். ஆனால் அந்த எக்ஸல் அளவுக்கு ஹெவி டியூட்டியாக லோடு ஏற்ற முடியாது. ஒரு நார்மலாக நமக்கு அதுக்கு அடுத்த கட்டத்தில் உள்ளவங்க இந்த வண்டி வாங்கலாம். ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.